கமல்ஹாசனின் ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனம் தயாரிப்பில் sundar c இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கும் தலைவர் 173 படம் உருவாகும் என சமீபத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. அந்த அறிவிப்புடன் kamalhaasan, rajinikanth, sundar c மற்றும் தயாரிப்பு குழுவினர் சந்தித்துக் கொண்ட வீடியோவும் வெளியானது. இதனை அறிந்த ரசிகர்கள் மகிழ்ச்சியில் இருந்தார்கள். அருணாச்சலம் படத்திற்கு பிறகு மீண்டும் ரஜினிகாந்த் மற்றும் sundar c கூட்டணி என்ற செய்தி ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. ஆனால் அந்த மகிழ்ச்சி நீளவில்லை. திடீரென sundar c தனது கடிதம் மூலம் தலைவர் 173 படத்தில் இருந்து விலகுவதாக அறிவித்தார். அந்த கடிதம் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. sundar c தனது கடிதத்தில் கமல்ஹாசன் மற்றும் ரஜினிகாந்த் என தமிழ் சினிமாவின் இரு பெரும் நாயகர்களுடன் இணைந்து பணியாற்றும் அரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஆனால் சில எதிர்பாராத சூழ்நிலைகளால் இந்த படத்தில் இருந்து விலக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் ஆலோசனையும் ஆசீர்வாதமும் எனக்கு எப்பொழுதும் துணையாக இருக்கும். இந்த முடிவு யாராவது மன வருத்தத்தை ஏற்படுத்தி இருந்தால் மன்னிக்கவும் என்று கூறியுள்ளார். இந்த கடிதம் வெளிவந்ததில் இருந்து பல்வேறு யுகங்களில் சினிமா வட்டாரத்தில் கிளம்பியது. கமல்ஹாசனின் அன்பே சிவம் படத்தை இயக்கிய sundar c மீண்டும் கமல்ஹாசனின் பேனரில் ரஜினிகாந்துடன் இணைப்பதற்கு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் இப்பொழுது அவர் விலகி இருப்பதால் இதற்கு பின்னால் என்ன காரணம் என்ற கேள்வியும் பரவலாக எழுந்துள்ளது. சிலர் இதை தயாரிப்பு மற்றும் இயக்க தீர்மானங்களில் ஏற்பட்ட வேறுபாடாக கூறுகின்றனர். சிலர் சமீபத்தில் sundar c இயக்கிய படங்கள் விமர்சன ரீதியாக பெரிய வெற்றி பெறவில்லை என்பதால் தயாரிப்பு தரப்பு வேறு இயக்குநரை தேர்வு செய்ய நினைத்திருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. மேலும் sundar c இயக்கத்தில் உருவாக இருந்த அரண்மனை 5 படம் சமூக வலைதளங்களில் வந்த ட்ரோல்கள் ரஜினிகாந்தை பாதித்து இருக்கலாம் என்ற யுகங்களும் பரவி வருகின்றது. அதே நேரத்தில் கமல்ஹாசன் பல வருடங்களாகவே ரஜினிகாந்தை வைத்து ஒரு படம் எடுக்க விரும்பி வந்தார். அவருடைய கனவு நனவாக தருணத்தில் இப்படிப்பட்ட மாற்றம் ஏற்பட்டிருப்பது ரசிகர்களும் தொழில்துறையினருக்கும் ஆச்சரியமாக இருக்கிறது. இதனால் ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனம் இது குறித்து அதிகாரப்பூர்வ விளக்கம் வெளியிடுமா என அனைவரும் எதிர்பார்த்திருக்கின்றனர். மொத்தத்தில் sundar சியின் திடீர் விலகல் தமிழ் திரைப்பட உலகில் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது. காரணம், இது குறித்து இதுவரை எந்த தரப்பிலும் அதிகாரப்பூர்வ விளக்கம் வெளிவராத நிலையில் அடுத்த சில நாட்களில் உண்மை வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.